என்ன நடக்குது லக்கிமா? நம்ம லக்கியோடைய டாய்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் பேய் லக்கி, இது என்னது? இது என்னது? மீன் பிடிக்கிறதா? ஒரு நாள் நம்ம மீன் பிடிக்கிற வீடியோ போடலாம். இதெல்லாம் தெரியுதாம்மா? ம். ஆ குடு அம்மா. இது வாத்து வாத்து தொடைக்கலாம். நீ தொட, பொம்மை எடுத்து தொட. டாய்ஸ் எல்லாம் சுத்தமாக தொடச்சி வைக்கணும்ல. லக்கி யானை துடைக்க போறான். யானை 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 யானை.
ஏய் சூப்பர்.
டிஷன். ஆ, பாப்பாவுடைய பொம்மைகள்லாம் எடுத்து மொத்தமாக க்ளீன் பண்ணும். ஓகே. ஆடடே, லக்கியோடைய புக்கு படிக்கலாமா? இது என்ன book Lucky? Bed time. Bed டைம்ல லக்கி என்ன பண்ண போகிறோம்? இது என்ன சொல்லுங்க? இது என்னது? பிரஷ். இது என்ன? ஆ, என்னது அது? பேஸ்ட். சரி, இது என்ன? இது என்ன லக்கி? ட்ரெஸ். இது என்ன? டெடி. இது என்ன? ஆ, அடுத்தது லைட். இது என்ன? பெரிய டெடி. இது என்ன? ம் ம் இப்போ சொல்லுங்க லக்கிமா. ம். ஆ ஓகே சார், நீ தொட. லக்கியோடைய டாய்ஸ் எல்லாத்தையுமே நீ தொடச்சி அடுக்கி வைக்கணும்ல. பா, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல டாய்ஸ் க்ளீன் பண்ணி. ஆ, ஐயோ, உடைச்சிட்டியா? தேங்காய் உடைச்சியா? Super Lucky. ம்.
ஆ தேங்காய் முதல்ல தொடங்க லக்கிமா. ஆ இன்னைக்கு லக்கியோட எல்லா டாய்ஸுமே நாங்கள் எடுத்து தொடச்சி வைக்கிறோம். இது ஆக்சுவலி நான் அவன் குழந்தையா இருக்கும்போது மந்த்லி ஒன்ஸு வீக்லி ஒன்ஸ் அப்படி ரிப்பீட்டடாக பண்ணியிருந்தோம். பட் இப்போ கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு க்ளீன் பண்ணியே. ஆ ஓகே. ஆ தேங்காய் உடைங்க. ஐயையோ தேங்காய் உடைச்சிட்டான். ம் ம் லக்கிமா சே ஹாய். ஹாய் சொல்லு அப்போதான். என்னது என்னது?
1 2 3 காணுமா?
1 2 3யா? ஆ ஆ ஆ உடைக்கிறதா? மொத்தமே 2 தானே, 3 இருக்கே. அதுக்கு நடுவில் இருக்குது மிஸ்ஸிங்கில். ஐயோ 1 2 3ல ஒன்று காணுமே. ஸோ இன்றைக்கி லக்கியோடைய வண்டி எல்லாத்தையுமே துடைக்க போகிறோம். கடைசியாக வண்டி ஆயுத பூஜையில் துடைச்சோம். ஆ என்ன லக்கிமா?
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ம்
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல.
அம்மா என்ன தொடக்க சொல்லிட்டாங்க லக்கி.
லக்கியே தொடைக்கணும்.
பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
லக்கி தொட.
சொல்லிட்டாரா?
சாய் வேணாம் சார், நீ தொட.
என்ன பொழப்பு இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நீ தொடமா தங்கம். ம் சரி. ஏன் சரி நீ எல்லா பொம்மையும் எடுத்து வைங்க. இந்த பொம்மை எல்லாத்தையும் எடுத்து யார் க்ளீன் பண்ண போகிறா? சரி இந்த பாக்ஸில் போட்டுறதெல்லாம் தொடச்சதா துடைக்காதா? ம் லக்கி குப்பையில் இறங்குறா. அச்சோ டாய்ஸில் இறங்கிட்டான்.
நில்லுங்க நில்லுங்க, பார்த்துட்டு கால் சூப்பர்.
அம்மாடி அம்மாடி அம்மாடி. ம்
அங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
எங்கே போகிற லக்கி? ஒரு கிளாஸ் அதான் இந்த டெடி இருக்குல்ல, டெடி எடுத்து பாரு, அதுக்குள்ளே இருக்கும் டாய்ஸ்லாம். இல்லையா? அதில் தான் இருக்கும்பா, இருக்கும்பா. சரி ஹாய் சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு.
ஹாய் சொல்லு
இங்கே பார்த்து ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஆ, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லு. நான் இன்னைக்கு என்னுடைய பொம்மையெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் சொல்லு. ஆ ஆ சரி, ஓகே. ம் ஓகே, சரி, பாய் சொல்லிடு. எதுக்கு இருக்கணும்? பாய் சொல்லு. ஆ, good night. Okay, bye. ஆ, toys எல்லாம் அப்புறமா இல்லை. என்ன நடக்குது லக்கிமா? நம்ம லக்கியோடைய டாய்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். பானிபூரி பானிபூரி. லக்கி, உன் டாய்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அந்த பாக்ஸில் போடு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம். ஆ, என்னது? எல்லா டாய்ஸுமே சுத்தமாக லிக்விட் ஊற்றி துடைக்கணும் தங்கம். இதோ லிக்விட்லாம் இருக்கா? ஸோ மந்த்லி ஒன்ஸு லிக்விட் ஊற்றி துடைக்கணும். கொட்டு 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 கொட்டு. ம், கத்தக்கூடாது லக்கி, க்ளீன் பண்ணுறோம். ஆக்சுவலி இந்த மாதிரி க்ளீன் பண்ணதை எடுத்து வச்சிட்டோமா? அதே மாதிரி மற்றதை க்ளீன் பண்ணோம். ஆ, ஓகே ஓகே ஓகே. டெடியெல்லாம் துவைக்கலாமா? டெடியெல்லாம் துவைக்கலாமா? ஆ சரி, சோப் போட்டு டெடியெல்லாம் துவைச்சி விடலாமா? ம், என்ன தெரியாது? இந்த சோப்பு போடணுமா? சோப்பு காட்டு. ஆ, அதுதான் சோப்பு, பார்த்துக்கோங்க, அதுதான் சோப்பு. அந்த சோப்பில் தான் இப்போ வந்து துவைக்கணும். ம் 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 என்ன தங்கம்? ம், பிரியாணியா? என்ன சொல்லும்? ம் ஆ சாம்பார்.
சுதாட்டி ஆஃபீஸ்க்கு வா, நீ வீட்டுக்கு போறீங்க.
நான் வரேன். ம் லக்கி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஆண்டி இதை பரத்தப்படு.
ஆ, ஜூஸ். சரி, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ம் ம்.